சொல்லுங்க.
மூன்று நாட்களாக உடல் முழுக்க சூடாக இருக்குது.
உடம்பு முழுதும் சூடு. கையை உம்மை ஆராதனை செய்கிறோம். In the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உச்சந்தலையில இருந்து குதிகால் வரைக்கும் இருக்கிற உஷ்ணத்தை பார்த்து, இப்பொழுது சபையில் வேறு யாருக்கெல்லாம் உடம்புல உஷ்ணம் இருக்கிறதோ, சூடா இருக்கிறதோ, இப்பொழுது ஒவ்வொருவரையும் உமக்கு முன்பதாய் கொண்டு வருகிறேன். அந்த உஷ்ணம் இப்பொழுது நீங்கி போவதாக. Leave in Jesus name. Check பண்ணி பாருங்க, இருக்காது. எப்படி இருக்கு?
நல்லா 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 இருக்கு.
சூடெல்லாம் போயிட்டு
ஓ ஓ நல்லா இருக்கு. இருந்ததுக்கு நல்லா இருக்கு.
கரங்களை தட்டி ஆண்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.